தாவீது ஏபோத்தை கொண்டு வா. தாவீது கேட்கிறார், ஆண்டவரே நான் போலாமா? தாவீதே, நீ பண்ண வேலைக்கு நான் உன்கிட்ட பேசவே கூடாது. ஆனா நீ இப்ப இருக்கிறது ஆபத்துல என்னால பேசாம இருக்க முடியாது. நான் சொல்றேன் தாவீதே, நீ போ, நீ சகலத்தையும் நீ சகலத்தையும் இப்போ அது என்கிட்ட வந்துட்டியே நீ. உன்னை நான் எவ்வளவு மிஸ் பண்ணேன் தெரியுமா தாவீதே? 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 நீ ஒண்ணு இல்லாம கொஞ்சம் ஆடு மேய்த்து கொண்டிருக்கும் போதும் என்னதான் நான் தான் உனக்கு, நான் தான் உனக்கு, நான் தான் உனக்கு. இப்போ ஒரு அறுநூறு வந்ததும் என்னை விட்டு ஆகிஸ்ட போய் நின்னுட்டியே, எனக்கு வேற வழி இல்லை தாவீதே. உன்னை என் வழிக்கு கொண்டு வர, ஆமா என்ன தேட வைக்க இந்த மதில கட்டி தான் எனக்கு ஆகணும். ஏபோத்தை கொண்டு வா. ஆண்டவருக்கு குஷி ஆயிட்டு, ஆ என் பிள்ளை என்ன தேட ஆரம்பிச்சிட்டான், என் பிள்ளை என்ன தேட ஆரம்பிச்சுட்டான். நிறைய கான்டாக்ட கட் பண்ண மதில எழுப்புனதற்காக. ஓ ஜீசஸ், என் பிள்ளை என்ன தேட ஆரம்பிச்சுட்டான், என் பிள்ளை என்ன தேட ஆரம்பிச்சுட்டான். நீ தேடி பாரு, சிங்க குட்டிகள் தாழ்ச்சி அடைந்து பட்டினியாயிருக்கும் கர்த்தரை தேடுகிறவர்களுக்கோ. ஆமென், ஹல்லேலூயா. ஆண்டவரே நான் போலாமான்னு கேட்கிறான். நான் போலாமா? ஏன்னா நான் பண்ண வேலைக்கு எனக்கு அது பிடிப்பேன் நம்பிக்கை இல்லை. ஆனா அன்னைக்கு அப்படி அல்ல, அன்னைக்கு அப்படி அல்ல. அன்னைக்கு கோலியாத்தோட யுத்தம் பண்ண நான் போலாமான்னு கேட்கல. அன்னைக்கு அவ்வளவு ஸ்ட்ராங்கா இருந்தா நான் போய் அடிப்பேன், நான் போய் அடிப்பேன். சிங்கத்தின் கைக்கும் கரடியின் கைக்கும் தப்பு வித்தவர் இந்த பெலிஸ்தீன் கைக்கு தப்பு. நான் போறேன், நான் போறேன், நான் போறேன். இந்த பெலிஸ்தன் ஏமாத்திரம். அன்னைக்கு போலாமான்னு கேட்கல. அன்னைக்கு அவ்வளவு அதாவது எப்பவுமே புரிந்து கொள்ளுங்க, நம்ம ஆண்டவரோடு இருக்கிற உறவுல ஸ்ட்ராங் ஆயிட்டோம்னு வைங்களேன், டவுட்டே வராது. நம்பிக்கையை வெளிப்படுத்தி போயிட்டே இருப்போம். கொஞ்சம் லேக் ஆயிட்டனாலே போலாமா போலாமா ஆண்டவரே, ஆமே நீ போலாமான்னு கேட்டா கூட பரவாயில்ல, என்கிட்ட பேசிருங்கிறாரு. ஆமே ஆண்டவர், நான் பண்ண வேலைக்கு எனக்கு இதுவும் வேணும், ஆனாலும் கேட்கிறேன் போலாமாப்பா. இந்த இடத்துலதான் கர்த்தர், தாவீதே உன் உறவு மாறிச்சு, என் உறவு மாறல.